இன்றைய ஆன்மீக தகவலில் நிஷா கந்தி பூ என்று அழைக்கப்படும் பிரம்ம கமல பூவை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த பிரம்ம கமலம் தமிழ்நாட்டில் ஒருத்தருடைய வீட்டில் மலர்ந்திருக்கிறது. இந்த மலர் மாலை ஏழு மணிக்கு மலரத் தொடங்கி அதிகாலை நான்கு மணிக்குள் வாடிவிடுமாம். விஷ்ணு படுக்கையில் இருப்பது போல் தோற்றம் இருப்பதால் இது அனந்த சயன பூ என்றும் அழைக்கப்படுகிறது. அதிக மணத்தை கொண்ட நறுமணம் என்று பொருள்படும் நிஷாகந்தி பூ மலையாள இலக்கியங்களில் மிகவும் குறிப்பிடத்தக்க இடத்தை பிடித்திருக்கிறது. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும் இந்த பூவானது மே, ஜூன், ஜூலை மாதங்களில் மட்டுமே பூக்கக்கூடியது. இந்த பூ கோவை சிற்றாவில் உள்ள பூமிகா வாசுதேவன் வீட்டில் பூத்திருக்கிறது. கடந்த பல ஆண்டுக்கும் மேலாக வீட்டில் நிஷாகந்தி பூச்செடி வைத்து இந்த பூச்செடியை அவர் வளர்த்து வருகிறார். அவருடைய தந்தையான வாசுதேவன் கூறுகையில், இந்த பூ பூக்க துவங்கியதுமே நல்ல நறுமணம் வீசத் தொடங்கிவிடும். மிகுந்த வெண்மை நிறத்துடன் காணப்படும். அதிகாலை நான்கு மணி வரைக்கும் மலர்ந்த நிலையில் இருக்கும். அதன் பிறகு அது வாடிவிடும் என்று கூறுகிறார். மருத்துவ குணம் நிறைந்த பூவாக இது பார்க்கப்படுகிறது, பயன்படுகிறது. இந்த இலையிலேயே பல பூக்கள் பூப்பதும் உண்டு என்கிறார் அவர். இதை வீடுகளில் வளர்ப்பதும் மிக எளிதான விஷயம்தானாம். சிறு இலையை நட்டாலே அதிலிருந்து நிறைய செடிகள் கிடைக்கும் என்கிறார் வாசுதேவன். இந்த நிஷாகந்தி பூ என்று அழைக்கப்படும் பிரம்ம கமலம் எப்படி மலர்ந்திருக்கிறது என்பதை பாருங்கள். அருமையான பூ இது, அருமையான மணத்தை உடையது, தெய்வாம்சம் பொருந்திய ஒரு மலர். இந்த ஆன்மீக தகவலில் இன்று நீங்கள் கண்டு களிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததற்கும் அதை காண எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்ததற்கும் இறைவனுக்கு நன்றி சொல்கிறோம். நன்றி, வணக்கம். இது போன்ற அருமையான தகவல்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.